4 நாளில் கிட்டத்தட்ட 280 கோடியை தாண்டி இருக்கு GOAT திரைப்படம். வரும் நாட்களில் இந்த வசூல் அந்த 500 கோடியை தாண்டுமா? எந்த அளவுக்கு வசூல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
1000 கோடியிலேருந்து இப்போ 500 கோடி இறங்கி வந்திருக்கீங்க.
ஒரு வாரத்தில்
1000 கோடியை தாண்டுமா அப்படின்லாம் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ 500 கோடியை தாண்டுமான்னு கேட்குறீங்க. இதுதான் நியாயமான கேள்வி. இப்போ இந்த 288 கோடின்னு ஏஜிஎஸ் நிறுவனமே அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஃபேக்கான அறிவிப்பாக அதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அப்ராடு ரெண்டுமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது கலெக்ஷன். மற்ற மாநிலங்களில் குறைவாக இருக்குது, சில இடங்கள்ல அவங்க எதிர்பார்த்ததை விட புவராக இருக்குது. அது வந்து நிச்சயமாக விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும், விஜய்க்கே கூட ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா விஜயினுடைய கோட்டைன்னு சொல்லப்படுகிற கேரளாவிலேயே இவங்க இவ்வளவு லோவான ஒரு கலெக்ஷன் வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு.
என்ன காரணம் சார்? ஏன் கேரளாவில் வந்து பர்டிகுலராக இப்போ நீங்கள் குறிப்பிடும்போது கேரளான்னு சொல்கிறீங்களா, கேரளாவில் அந்த வசூல் குறைந்ததற்கான காரணம் என்ன? இப்போ GOAT திரைப்படம் வரும்பொழுது அஜித் ரசிகர்கள் ரொம்ப கொண்டாடினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தல ரெஃபரன்ஸ் இருக்குன்னு படக்குழு வந்து ஹைப்பை உருவாக்குனாங்க. ஆனால் அதற்கு பிறகு அதே அஜித் ரசிகர்களை இவர்கள் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுயநலவாதி வெங்கட் பிரபு, என்ன நடந்தது?
இல்லை, அந்த வார்த்தையை அவர் மாற்றணும்னு தான் தவியாக தவிச்சிட்டு இருக்காரு. நேற்று கூட ஸ்பேஸில் அவர் பேசும்பொழுது தலை கூப்பிட்றாரு, இதை வர்றேன்ட்டு போயிட்டார். அப்போ இவங்களுக்கு ஒரு விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறாரு, நானும் அவரும் தொடர்ந்து நட்பில் தான் இருக்கோம், என்னை பற்றி அவர் தவறாக எதுவும் நினைக்கல அப்படிங்கிறத ஒன்றும் சொல்லணும்னு நினைக்கிறாரு.
தலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் தோனியாக கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மங்காத்தா பிஜிஎம் போடும்போது தலை அப்படின்னா யாரை சொல்கிறாங்கன்னு தெரியும், இது ஒரு திரைப்படத்தில். ஆனால் அங்கே தோனியும் காட்சிப்படுத்தப்பட்டதுனால இது ஒரு விளக்க தவறிட்டாங்களோ, அதனால் அஜித் ரசிகர்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்களோங்கிற ஒரு கேள்வி வருது. அதற்குள்ள 69 குறித்த செய்திகள் வர தொடங்கிருச்சு. Samantha நடிப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கே, உண்மைதானா?
இப்போதைக்கு மமிதா பைஜுவை பேசி கமிட் பண்ணிட்டாங்க. இல்லை Samantha வருவாங்களான்னு தெரியல, வந்தால் நல்லாயிருக்கும்.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம valaipechu Anthanan சார் நம்மளோட இருக்காரு. சார் வணக்கம். சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, சிறப்பாக இருக்கேன்.
Goat திரைப்படம் வெற்றிகரமான திரைப்படமாக திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு சார். முழுக்க முழுக்க ஹவுஸ்ஃபுல்லான காட்சிகள்லாம், திரையரங்கு உரிமையெல்லாம் சந்தோஷத்தில் இருக்காங்க. பட் யூடியூப்காரங்களும் சந்தோஷத்தில் இருக்காங்கிற மாதிரி 4 நாளில் 400 கோடி 500 கோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மை கலெக்ஷனை தற்பொழுது சொல்லியிருக்காங்க. 4 நாளில் கிட்டத்தட்ட 280 கோடியை தாண்டி இருக்கு GOAT திரைப்படம். வரும் நாட்களில் இந்த வசூல் அந்த 500 கோடியை தாண்டுமா? எந்த அளவுக்கு வசூல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
1000 கோடியிலேருந்து இப்போ 500 கோடி இறங்கி வந்திருக்கீங்க. 1000 கோடியை தாண்டுமா அப்படின்லாம் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஒரு வாரத்தில்
இப்போ 500 கோடியை தாண்டுமான்னு கேட்குறீங்க. இதுதான் நியாயமான கேள்வி எப்போவுமே. இப்போ இந்த 288 கோடின்னு ஏஜிஎஸ் நிறுவனமே அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஃபேக்கான அறிவிப்பாக அதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அப்ராடு ரெண்டுமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது கலெக்ஷன். மற்ற மாநிலங்களில் குறைவாக இருக்குது, சில இடங்கள்ல அவங்க எதிர்பார்த்ததை விட புவராக இருக்குது. அது வந்து நிச்சயமாக விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும், விஜய்க்கே கூட ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா விஜயினுடைய கோட்டைன்னு சொல்லப்படுகிற கேரளாவிலேயே இவங்க இவ்வளவு லோவான ஒரு கலெக்ஷன் வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு.
என்ன காரணம் சார்? ஏன் கேரளாவில் வந்து பர்டிகுலராக இப்போ நீங்கள் குறிப்பிடும்போது கேரளான்னு சொல்கிறீங்களா, கேரளாவில் அந்த வசூல் குறைந்ததற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அதுதான் இந்த படத்தில் அவங்க ஏதோ ஒன்று அவங்களுக்கு பிடிக்கல. அது வந்து விஜயினுடைய வில்லத்தனமாக இருக்கலாம், அல்லது விஜயோடு கூட வருகிற பல பேராக இருக்கலாம், அல்லது இந்த படத்தில் வில்லன் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லாமல் போனதாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று அவங்கள வந்து ஒரு குறையாக நினைக்க வச்சுருக்கு. பட் அங்கே வந்து அப்படி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வராங்க. இன்னும் ஃபேமிலி ஆடியன்ஸு வரலை. எப்போவுமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தியேட்டரில் ஒரு 4 நாள் வரைக்கும் ஒரு க்ரௌடு இருக்கும். உள்ளே போனோம்னா நிம்மதியாக படம் பார்க்க முடியாது. ரசிகர்கள் வருவாங்க, விசில் போடுவாங்க, கத்துவாங்க. அந்த ஆரவாரம் அடங்கட்டும், நம்ம போகலான்னு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இனிமே தான் அந்த கூட்டம் உள்ளே வரும். அப்போ வரும்பொழுது இந்த கலெக்ஷனுங்கிறது இன்னும் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 500 கோடியை ரீச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
500 கோடி அப்படிங்கிறது வருகிற இந்த ஒரு வாரத்திலே வந்து படம் எட்டும் சார். இருப்பினும் இப்போ ஒரு படம் வருது அப்படின்னாலே ஆப்வியஸ்லி இன்னொரு படத்தோட போட்டி இந்த கலெக்ஷனை முந்துமாங்கிற கேள்வி தான். இப்போ ஜெயிலர் வசூலை முந்துமா Goat அப்படிங்கிற ஒரு பேட்டில் போயிட்டு இருக்கு இல்லையா? உங்கள் பார்வையில் அதுக்கான வாய்ப்பு இருக்கா பார்க்குறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் வந்து ஆல் ஓவர் அடியன்னு அடிச்சிருச்சு. இப்போ இந்த படம் சொல்கிறோம்ல, அந்த மாநிலத்தில் போகல, இந்த மாநிலத்தில் குறைவாக போயிருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, இது வந்து ஜெயிலரில் இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவிலையுமே அது பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. ஸோ அதனால் அந்த கலெக்ஷனுங்கிறது வேற ஒரு இடத்துல இருந்துச்சு. பட் அதை இது தொடுமாங்கிறது காலப்போக்கில் தான் நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு தெரியல.
லியோ வசூலை தாண்டுமா ஜெயிலர் வசூலை தாண்டுமாங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இப்போ Thalapathy 68 Goat படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அதற்குள்ள 69 குறித்த செய்திகள் வர தொடங்கிருச்சு. Samantha நடிப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கே, உண்மைதானா?
இப்போதைக்கு மமிதா பைஜுவை பேசி கமிட் பண்ணிட்டாங்க. இதில் Samantha வருவாங்களான்னு தெரியல. வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அது இந்த பேச்சுவார்த்தை நடந்துருச்சா என்னன்னு நமக்கு தெரியல. நம்ம வேணால் அதை விசாரித்து சொல்லணும்.
Goat திரைப்படம் வந்து 3 மணி நேரம் படமாக திரையரங்கில் வந்திருந்தது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 40 நிமிஷம் வந்து டைரக்டர் கட் பண்ணதாகவும் அதை அப்படியே வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வரும்பொழுது இப்போ திரையரங்கில் பார்த்த ஒரு படமாகவும் இந்த படத்துக்கும் அந்த ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் இல்லை, நிச்சயமாக அது வந்து ஒரு புதுசாக இருக்கும்ல. இப்போ ரசிகர்கள் வந்து இதில் இல்லாத காட்சி அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு புது டாக்டிஸாகவும் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு வேளை கிளிக் ஆச்சுன்னா எதிர்காலத்தில் எல்லா படத்தையும் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. தியேட்டருக்கு ஒரு ரன்னிங் டைமும் ஓடிடிக்கு ஒரு ரன்னிங் டைமும் அது மாறும். இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை அதில் வச்சுருப்பாங்களோங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஓடிடிக்கு அது ஒரு பெரிய வருமானமாக மாறும்.
ஆனால் இதை எப்படி சார் சரின்னு எப்படி சார் பார்க்க முடியுமே? ஒரு டேரக்டர் வந்து ஒரு 3 மணி நேரம் படத்தை திரையரங்கில் கொடுத்துட்டாரு, ஒரு 40 நிமிஷத்தை எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காருன்னு தானே பார்க்க முடியும். அப்போ அந்த கதைக்கு இப்போ கதைக்கு முக்கியமாக தேவைன்னா நீக்கியிருக்க போகிறது கிடையாது. இப்போ நீக்கி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா கதைக்கு தேவையில்லாத ஒரு பல காட்சிகளை செலவு பண்ணி ரொம்ப டிலேவாக எடுத்திருக்காங்கன்னு தானே எடுத்துக்க முடியும்.
ம் இல்லை, அப்படி இல்லை. முன்னெல்லாம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும், அந்த ஸ்கிரிப்டை தாண்டி அவங்க எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையாது. அங்கே போய் உட்காந்து நினச்சி நினச்சி எடுக்கிறாங்க. ஃபிலிம் கிடையாது. முக்கியமாக ஃபிலிம் இருக்கும் பொழுது இவ்வளோதான் ஃபிலிம், இதுக்குள்ளே எடுங்கன்னு தயாரிப்பாளர் கொடுத்துருவார். ஆனால் இன்றைக்கி ஹார்ட் டிஸ்க் வந்த பிறகு நினச்ச மாதிரிலாம் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த பார்ட் 2 கலாச்சாரமே அதனால் வந்துச்சு. இப்போ அதிகமாக எடுத்த படத்தை இன்னொரு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இங்கே வந்ததுக்கு காரணமே அதுதான். இப்போ விடுதலையெல்லாம் வெற்றிமாறன் ஏன் இவ்வளவு எடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னா இன்னொரு பார்ட்டாக மாற்றிக்கலாமே அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான். இது வந்து ஒரு புறம் தவறு தான், ஆனால் அதையும் பணமாக்குகிற முயற்சி அன்றைக்கி அது மாறிடுச்சு இல்லை. அப்போ அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ இந்த 40 நிமிஷத்தை அவங்க எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது நிச்சயமாக ஓடிடி நிறுவனம் பேசியதை விட ஒரு இன்னொரு தொகை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குல்ல. ஸோ அதனால் ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது அதில்.
இப்போ எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது நீங்கள் அந்த குளோனிங்கெல்லாம் காமிச்சிருக்காங்க. அந்த கதையில் வெங்கட் பிரபு படம் முடியும் போது ஒரு நிமிஷம் காமிச்சாரு. அதுதான் படங்கிறதே அப்புறம் தான் புரிஞ்ச மாதிரி நீங்கள் ஒன்று ரிவீல் பண்ணியிருந்தீங்க. இப்போ அதற்கான விளக்கம் இதில் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், அது அப்படி எடுத்திருக்காரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இது வந்து சஸ்பென்ஸாக இருக்கட்டுங்கிறதுனால தான் அவங்க அதை வந்து சொல்லலை. இன்னொன்று ரசிகர்கள் வந்து இன்றைக்கி ஒரு அறிவார்ந்த ரசிகர்களாக இருக்காங்க, அவங்களா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சி அவர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அடுத்த கட்டத்தில் இருக்கிற ரசிகர்கள் பெருசாக அதை வந்து கவனிக்கலை. இப்போ ஒருவேளை நடுவில் ஒரு காட்சி அந்த மாதிரி வந்து அது எல்லாருக்கும் ஈஸியாக விளங்குற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா இந்த படத்தினுடைய வெற்றியும் போக்குமே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதை அவர் செய்யாமல் விட்டது அவருடைய தவறு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 40 நிமிஷத்தில் ஒருவேளை இருந்து அதை காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது ரிவீல் ஆயிடுச்சு. அது வந்து குளோனிங் கேரக்டர் தாங்கிறது ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதில் இல்லாத சஸ்பென்ஸை என்னத்தை அதில் காமிக்க போகிறாரு?
இப்போ சிவகார்த்திகேயனுக்கும் மேனனுக்கும் இடையில ஒரு நடந்த ஒரு சம்பவம் இருக்குது, அது ரொம்ப சூப்பராக இருக்கும், அதை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரே சார். மேனன் மீன்ஸ் மைக் மோகனோட நடந்த அந்த ஒரு உரையாடல்.
ம் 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 ம்
அப்படி சுவாரஸ்யமான காட்சிகள் எதுவும் இருக்கா? அப்படி இருந்திருந்தா ஏன் சிவகார்த்திகேயனுக்கு அந்த இடத்த படத்தில் கொடுத்துருக்கலாமே, ஏன் சார் கொடுக்கல?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயனை வச்சு 2 நாள் ஷூட் பண்ணாங்க. இந்த ஒரு காட்சியை எடுப்பதற்கு இப்போ நாம் ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தோம்ல, இதை எடுப்பதற்கு அரை நாள் போதும். அரை நாள் கூட தேவையில்லை, ஆனால் அரை நாள் போதும்னே வச்சுக்கிங்களா. அப்போ மீதி 1.5 நாள் காட்சி இருக்குல்ல இங்கே. அவர் பேசுகிறது நிறையா இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து நறுக்கிட்டே ஏன்னா தியேட்டருக்கு வரும்பொழுது எல்லாமே கிறிஸ்பாக இருக்கணும்னு நினச்சி தான் அவங்க எடிட் பண்ணுவாங்க. அப்போ சிவகார்த்திகேயன் ஃபுட்டேஜ் வந்து நிறையா போயிருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் அதில் சேர்க்கும் பொழுது அவருடைய ரசிகர்களே அது ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்கல்ல.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. ட்விட்டரில் எப்போவுமே இந்த வார்த்தை முதல்ல தவிர்க்கவே முடியாது, விஜய் ரசிகர்கள் விசஸ் அஜித் ரசிகர்கள். இப்போ GOAT திரைப்படம் வரும்பொழுது அஜித் ரசிகர்கள் ரொம்ப கொண்டாடினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தல ரெஃபரன்ஸ் இருக்குன்னு படக்குழு வந்து ஹைப்பை உருவாக்குனாங்க. ஆனால் அதற்கு பிறகு அதே அஜித் ரசிகர்களை இவர்கள் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுயநலவாதி வெங்கட் பிரபு, என்ன நடந்தது?
இல்லை, அந்த வார்த்தையை அவர் மாற்றணும்னு தான் தவியாக தவிச்சிட்டு இருக்காரு. நேற்று கூட ஸ்பேஸில் அவர் பேசும்பொழுது தலை கூப்பிட்றாரு, இதை வர்றேன்ட்டு போயிட்டார். அப்போ இவங்களுக்கு ஒரு விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறாரு, நானும் அவரும் தொடர்ந்து நட்பில் தான் இருக்கோம், என்னை பற்றி அவர் தவறாக எதுவும் நினைக்கல அப்படிங்கிறத ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறாரு. இன்னொன்று நிஜமாகவே அவர் கூப்பிட்டுருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ அவர் ஆரம்பத்தில் வெங்கட் பிரபு மேலே ஒரு சின்ன கோபத்தில் இருந்தார். அதற்கப்புறம் இவர் போய் அவரை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து பழைய மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது ஃப்ரீக்வெண்ட்டாக வெங்கட் பிரபு எப்போ வேணாலும் கூப்பிட்ற அஜித் இப்போவும் கூப்பிட்டுருக்கலாம். அது வந்து இல்லை பொய்யுங்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம போகவே முடியாது. ஓகேவா? இப்போது வெங்கட் பிரபுக்கு ஒரு கட்டாயம் ஒன்று இருக்குது. இப்போ அஜித் ரசிகர்கள் எல்லாருமே கூட்டமாக வந்து இந்த படத்துக்கு எதிராக ஒரு ப்ரொபகண்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இதையும் நம்ம கூல் பண்ணணும்னா அஜித் தான் நம்மளை காப்பாற்றுவாருன்னு அவர் பேரை தூக்கி போடுறாரு, அஜித் கூப்பிட்றாருன்னு. இப்போ இவங்களுக்கு என்ன தோணும், அடடா அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக இருக்காங்க, நம்ம எதுக்கு இதை பெருசாக்கணும்னு அவங்க மெல்ல ஆஃப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் வெங்கட் பிரபுவுக்கு ஒரு முக்கியமான கடமை இருக்குது. இந்த படத்தை தியேட்டருக்கு வர்ற வரைக்கும் ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வந்தார், வந்த பிறகும் ப்ரொமோஷன் பண்ணி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடணுங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது. அதுக்கு ஒரு பக்கம் சுயநலமும் ஒரு காரணம். ஏன்னா அடுத்த படத்தில் சம்பளம் நிறையா கேட்கலாம், பெரிய நடிகர்களை அப்ரோச் பண்ணலாம், இது ரெண்டுமே அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த படத்தை தொடர்ந்து அவர் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
இதுக்கு நடுவில் ஏஜிஎஸ் இழுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்களே சார், நன்றி கெட்ட ஏஜிஎஸ்ன்னு போட்டு.
அதாங்க இப்போ பொதுவாகவே அஜித் ரசிகர்கள் வந்து சலங்கை கட்டாமல் ஆடுற கேரக்டரு. இப்போ சலங்கை வேறு கட்டி விட்டாங்களா, ஆட்டம் பலமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அது ஏஜிஎஸ்ஸாக இருந்தாருன்னா வெங்கட் பிரபுவாக இருந்தாருன்னா எல்லாரையும் திறந்தாந்து நம்ம பேசுவோங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது அவசியம் இல்லை. என்னப்பா அஜித்தே வந்து ஒரு இணக்கமான போக்கை கடைபிடிக்கிறாரு. நாளைக்கு அஜித் ஏஜிஎஸ்ஸே இணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி தமிழ் சினிமாவில் படம் எடுக்கிற சொந்த பணத்தை போட்டு படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள்னால் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்று சன் பிக்சர்ஸு, இல்லைன்னா ஏஜிஎஸ் மாதிரி ஆட்கள். இதை தாண்டி எல்லாருமே வட்டிக்கு வாங்கி தான் படம் எடுக்கிறாங்க. அப்போது சொந்த பணத்தை போடுகிறவர்களால் தான் விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ ஹீரோக்களுக்கு சம்பளத்தை கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நாளைக்கு அஜித்தே ஏஜிஎஸோடு இணைந்து படம் பண்ணலாம். இன்றைக்கி திட்டின அஜித் ரசிகர்கள்லாம் நாளைக்கு எங்கே போய் முகத்தை வச்சுப்பாங்க? அதனால் ஒருத்தரை திட்டுவதற்கு முன்னாடி இது சினிமா, இது 10 நாள் அதிகபட்சம் போனால் இந்த பகை 10 நாள் தான் நினச்சி வார்த்தைகளை போடணும். கண்ணாபின்னான்னு அசிங்க அசிங்கமாக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏஜிஎஸ் ஒன்றும் அப்படி ஒரு பெரிய தவறெல்லாம் ஒன்றும் பண்ணில்லை. அவங்க நியாயமாக வந்து நீங்கள் அறிவுபூர்வமாக யோசிச்சிங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் உட்காந்துக்கிட்டு நடுராத்திரியில் ரீட்வீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமாங்கிறது அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் லைக் that, அதுதான் பிஸ்னஸ். மற்றபடி அதை தாண்டிய பிஸ்னஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்குது. அப்போ முழு நேரமும் இதில் உட்காந்துக்கிட்டு அவர் என்ன போடுறாரு இவர் என்ன பார்க்குறாருன்னு அவசியம் இல்லை. அவங்க யாருக்கோ ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க, அந்த நபர் தவறாக ஒரு வேலையை செஞ்சுட்டார். நீங்கள் அந்த அளவோடு தான் அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு வன்மத்தோடு மம்முட்டியை தூக்கிட்டு வெட்டுற அளவுக்கெல்லாம் வர வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து ரொம்ப அருவருப்பாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இன்னொரு புறம் அந்த ஒரு பொண்ணு, அவங்க பொண்ணு கேரக்டர் விஜய் அவர்களுடைய பொண்ணு நடிச்சிருந்த அந்த பொண்ணு இன்டர்வியூ கொடுத்திருந்தல சார், தலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் தோனியாக கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மங்காத்தா பிஜிஎம் போடும்போது தலை அப்படின்னா யாரை சொல்கிறாங்கன்னு தெரியும், இது ஒரு திரைப்படத்தில். ஆனால் அங்கே தோனியும் காட்சிப்படுத்தப்பட்டதுனால இது ஒரு விளக்க தவறிட்டாங்களோ, அதனால் அஜித் ரசிகர்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்களோங்கிற ஒரு கேள்வி வருதே சார்.
இல்லைங்க, அந்த பொண்ணோட ஏஜ் என்ன இருக்கும்? அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு 15 வயசு இருக்கும். அந்த வயசில் என்ன பக்குவமாக பதில் சொல்ல முடியும்? ஒருத்தர் கேட்குறாங்க, அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க சொல்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
இதில் என்ன பெரிய குற்றம் குறைய கண்டுபிடிச்சிட்டிங்க? அவ்வளவு அசிங்கமாக அந்த பொண்ணை ஒரு மனசாட்சியே இல்லாமல் கேவலமாக அந்த பொண்ணு அதெல்லாம் படிச்சதுன்னா சினிமா விட்டே ஓடி போயிடும். ஒருத்தரை வந்து மன ரீதியாக அடித்து காலி பண்ணுறது இருக்குல்ல, அதை வந்து யாருமே செய்யக்கூடாது. அது அஜித் ரசிகராக இருக்கட்டும், விஜய் ரசிகராக இருக்கட்டும், தனுஷ் ரசிகராக இருக்கட்டும், சிம்பு ரசிகராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை செய்யக்கூடாது. அது யார்? அது ஒரு பக்குவப்பட்ட ஒரு நடிகை, ஒரு 50 படம் நடிச்சிட்டாங்க, ஒரு ராதிகா சொல்கிறாங்க, ஒரு குஷ்பு சொல்கிறாங்கன்னா நீங்கள் கேளுங்க, எப்படி நீ வார்த்தையை எப்படி விடலான்ட்டு. இப்போ தான் வர்றாங்க ஒரு அறிமுக நடிகை, ஒரு 15 வயசு பொண்ணு, என்ன தெரியும் அவங்களுக்கு? இந்த அறிவு கூட இல்லாமல் அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறது.
ஓகே சார், 2026 காட்சிகள் மாறும், அப்போ இந்த நிலையும் மாறும் அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.